ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த முடக்கத்தான் கீரையை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், முடக்கத்தான் கீரை கொடி வகையை சார்ந்தது. ஆனால் அந்த கொடி வகையை சேர்ந்ததை வந்து நான் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் நம்ம பறிக்கும்போது எப்படி இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி இப்படி இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். நான் இதை வந்து நல்லா பறித்து அதில் உள்ள இந்த பாருங்கள் இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும், இப்படி இருக்கும். அதில் உள்ள காம்பை நான் கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிள்ளி எடுத்துகிட்டு வந்து நல்லா 2-3 அலசல், 2, 3 4, 5 முறை, அது அவங்க இவங்க விருப்பம் அப்படின்னு. ஆனால் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து கசக்கும். இந்த காம்போடு போட்டாலும் கசக்கும். அப்புறம் என்ன செய்யும்னா, காம்போடு போட்டாலும் கசக்கும். அப்புறம் இந்த கொடி வகை சார்ந்ததுன்னு சொன்னல, அது வந்து வேலி மேலே கொடி ஏறி இருக்கும். உங்களுக்கு வேலி மேலே கொடி ஏறி இருக்கும். அந்த வேலி மேலே ஏறின கொடியை பறித்தோம்னா கசப்பு இருக்காது. இதே வந்து தரையில் ஓடி இருக்கும் சில இடத்துல கொடி, தரையில் ஓடின முடக்கத்தான் கீரையை பறித்து சாப்பிட்டா பயங்கரமாக கசக்கும். இதுதான் இதுக்கு உள்ள வித்தியாசம். இதில் உள்ள சீக்ரெட்டே அதுதான். மற்றவங்க எல்லாரும் என்ன நினப்பாங்க, கசக்குது கசக்குது எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆனால் வேண்டான்னு சொல்லாதீங்க மக்களே, உண்மையிலேயே சொல்கிறேன், இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்படின்னா, இதில் வந்து முடக்குவாதம் வந்து வரவே வராது இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டா. அப்புறம் வந்து என்னென்னாக்கா கை கால் பிடிச்சி இழுக்குதுங்கிறாங்களா, அதுதான் முடக்குவாதம், அது வரவே வராது. அதுக்கப்புறம் அந்த ரொமட்டாய்டு பெயின் சொல்லுவாங்கள்ல, ரொமட்டாய்டு ரெமட்டாலஜி சொல்லுவாங்கள்ல, அது பேர் வந்து சூளை வாய்வு. இப்படி சூளை வாய்வு, அந்த சூளை வாய்வுக்கு உள்ளது வந்து கண்டுபிடிக்கவே தெரியாது சிலருக்கு. சும்மா வாய்வு வாய்வு வாய்வுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், சூளை வாய்வை கண்டுபிடிக்க தெரியாது சிலருக்கு. ஆனால் அது எப்படி இருக்கும்னாக்கா, இந்த முட்டி இருக்குல்ல, கால் முட்டி கை முட்டியெல்லாம் வந்து நார்மல் முட்டி வலி வந்து மடக்க முடியாது, அவ்வளோதான். ஆனால் அப்படி மடக்குனா வலி தாங்காது. ஆனால் இந்த ரொமட்டாய்டு சொல்கிறேன்னே, ரொமட்டாய்டு சொல்கிறேன்னே, சூளை வாய்வு, அது வந்து என்ன செய்யும்னா, கால் மடக்கும் போது அப்படியே டைட்டாக இருக்கும், மடக்கவே முடியாது. நார்மல் கால் வலி மடக்கிடலாம், வலி தாங்காது. ரொமட்டாய்டு மடக்கவே முடியாது, அப்படியே டைட்டாக இருக்கும், வலி உயிரே போயிடும். அதுக்கெல்லாம் இதை சாப்பிட்டு வாரத்துக்கு 2 நடையோ ஒரு நடையோ சேர்த்துட்டு வந்தால் 6 மாதத்தில் அது காணாமையே போயிடும். ஆரம்பத்துலேருந்து சேர்த்துட்டு வரவங்களுக்கு சுத்தமாக அது வந்து இல்லாமலே போயிடும், அந்த வலிங்கிற ஒன்று இல்லாமலே போயிடும். அதை தான் இன்றைக்கி நான் வந்து இந்த முடக்கத்தான் கீரை. அப்புறம் இன்னொன்று வந்து பெண்களுக்கு மெனோபாஸ் டயத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள், கால்சியம் சத்து குறைபாடு அப்படின்னு நிறைய குறைபாடுகள் வரும். அது போனோம்னா நிறைய பெரிய வீடியோவாக போயிடும். அந்த குறைபாடுகளை இது தீர்க்கும். அது அது தீர்க்கும், அந்த குறைபாடுகள் வராது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் வந்துடுதுல்ல, கேன்சர் வந்த பேஷண்ட்டுங்களுக்கு கொடுத்தோம்னா இந்த கேன்சர் செல்ஸ் மேலும் அதிகரிக்காமல் இது வந்து குறைக்குதுங்கிறாங்க. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது மக்களே. இது சொல்லிட்டு அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். முழுசாக அந்த கொடி எப்படி படறதுன்னு காமிச்சு அதுக்கு தனியாக அதோட பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இதை முடிஞ்ச அளவுக்கு நிறைய இப்போ சேர்த்துக்க முடியலனாலும் வீக்லி ஒன்ஸ், 15 நாளைக்கு ஒன்ஸ் அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை நான் எப்படி இப்போ நான் தோசை செய்ய போகிறேன், இதில் நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். பட் ஆனால் நான் இதில் எப்படி தோசை செய்ய போகிறேன்னு சொல்லி மட்டும் காட்டுறேன். இந்த பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் மிக்சியில். இது அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அரிசியை ஊற வச்சு, உங்களுக்கு அரிசியை ஊற வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் வந்து உளுந்துக்கு பதில் இந்த கீரையை சேர்ப்பாங்க. இந்த கீரை வந்து உளுந்து மாதிரி வலுவழுப்பு தன்மை கொண்டது. இங்கே பாருங்கள், வலுவழுப்பு தன்மை கொண்டது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, கீரையோடு வந்து உளுந்துக்கு பதில் கீரையை சேர்த்து அரிசியை ஊற வச்சு அரைச்சி தோசை ஊற்றுவாங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் எல்லோரும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க மக்களே. யாரால் இருந்து உங்களுக்கு இதெல்லாம் ஒரு ப்ராப்பராக செய்ய முடியும் சொல்லுங்கள். அதனால் உங்களுக்கு இந்த அவசர உலகத்தில் எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வரணுமா, அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் மக்களே, நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. கரெக்டான இது வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், ஓகேங்களா? இதை கையாலேயே வழித்து எடுத்துக்குவோம். கரண்டி போட்டு வலிச்சோம்னா அது அவ்வளோதான் வரமாட்டேங்குது மக்களே. பாருங்கள், அரைச்சி வச்சாச்சா. இதில் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையே இல்லை. நம்ம வந்து தோசைக்கு மாவு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, தோசைக்கு மாவு, அதாவது இட்லி மாவு போடக்கூடாது. ஏன்னா இட்லி மாவில் இட்லி மாவு போடக்கூடாது. ஏன்னா இட்லி மாவில் உங்களுக்கு வந்து உளுந்து அதிகம் ஆல்ரெடி அதிகமாக சேர்த்துருப்போம். அப்புறம் தோசை ஒழுங்காக வராது, ஒட்டிக்கும். அதனால் தோசைக்கு மாவு வந்து நம்ம இட்லி உளுந்து அதிகமாக சேர்க்க மாட்டோம். பாருங்கள், தோசை மாவு இது, இட்லி மாவு இல்லை. இல்லைன்னா இட்லி மாவு தான் இருக்குன்னா அப்படி உள்ளவங்க என்ன செய்யணும்னா, இட்லி மாவை 2 நாள் இட்லி ஊற்றிட்டு 3வது நாள் தோசை ஊற்றுவாங்க. அடியில் வெறும் மாவு அரிசி மாவாக சேர்ந்துருக்கும். அந்த மாவை கூட கலந்துக்கலாம். பாருங்கள், ஏன்னா நான் நிறைய கீரை போட்டேன் பார்த்துக்கோங்க, அதனால நான் நிறைய மாவு போடுறேன். சரிங்களா? என்னடா நிறைய மாவு போடுறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க கீரை எவ்வளோ பறிக்கிறாங்களோ அதுக்கு தக்கன பார்த்து சேர்த்துக்க வேண்டியதான். நான் நிறைய கீரை சேர்த்தேன், அவ்வளோதான். இப்போது நம்ம கீரை சேர்த்தோம் இல்லையா, அந்த கீரைக்கு தக்கன கீரை வந்து கொஞ்சம் தான் சேர்த்தோம். ஆல்ரெடி உப்பு தோசை மாவில் போட்டிருப்போம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தான் அந்த கீரைக்கு தகுந்த உப்பு போடுறேன். போட்டுட்டு பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது மக்களே. சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த காலத்தில் எல்லா லேடிஸுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? மூட்டு வலி பிரச்சனை, கால் வலி பிரச்சனை இருக்குது. வீக்லி 2 டைம்ஸ் இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக ஆகிடும் காலு. அப்புறம் எழுந்து துள்ளி குதித்து நடப்பீங்க. பாருங்கள், நான் வந்து அடுத்து இது எப்படி தோசை ஊற்றுறேன்னு பார்ப்பேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரெக்டாக பதத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு தோசை ஊற்ற வேண்டியது தான். நான் காட்டுற தோசை ஊற்றும் போது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு 10 மினிட்ஸ். இங்கே பாருங்கள், தோசை மாவோட அந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சி வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த பார்த்தீங்களா. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடணும். அப்படியே 10 மினிட்ஸ் வச்சு இல்லைனாக்கா கொஞ்சம் பொங்கி வராது. எப்படி ஊற்றினாலும் தோசை வந்துடும். பட் ஆனால் பொங்கி வரணும்னா ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மாவை கரைச்சி வச்சேன் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், மாவை கரைச்சி வச்சேன்ல, அது வந்து இந்த அளவுக்கு. இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து தான் எடுத்தேன். ஏன்னா 10 மினிட்ஸ் கழித்து எடுத்தால் கொஞ்சம் லைட்டாக பொங்கி வரும், தோசை நல்லா வரும், மொறு மொறுன்னு வரும். இப்போ நம்ம எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்போதும் தோசை ஊற்றுற மாதிரி தான். இங்கே பாருங்கள், ஓகேங்களா, நல்லா அழகாக வருது பாருங்கள். பாருங்கள், லைட்டாக இந்த பாருங்கள், திருப்பி போடுற ஸ்டேஜ் வந்துடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம ஊற்றின கலர் ரொம்ப க்ரீனாக இருந்தது, இப்போ கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது திருப்பி போடணும். வாங்க இப்போ திருப்பி போட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை ரெடி, முடக்கத்தான் தோசை ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கலனாலும் வாரத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு.